வணக்கம், செல்வகுமார் பேசுறேன். இது செல்வகுமாரின் vaanilai ariviyal நேயர்களுக்கான வானிலை முன்னறிவிப்பு. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். சென்னை உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்களுக்கான சிறப்பு வானிலை எச்சரிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இன்றைக்கு ஜூலை பதினெட்டு, நேற்றைக்கு ஜூலை பதினேழு வியாழக்கிழமை இரவே சென்னை சுற்றுவட்டார மாவட்டங்களில் கனமழை பொழிந்திருக்கிறது. அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தை பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி ஆறு மில்லிமீட்டர் மதுராந்தகம் தாலுகா அலுவலகத்தில் பொழிந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது சென்டிமீட்டர் மழை. மாமல்லபுரம் பிடபிள்யூடியில் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர். சென்னையில் பார்த்தீங்கன்னா மணலியில் இருபத்தி ஒன்பது தான். ஆனால் இன்றைக்கு அதிகமான மழை இருக்கு. இன்றைக்கும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் காவேரி பாக்கத்தில் நேற்றைக்கு நாற்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை, ஐம்பது ஐம்பது மில்லிமீட்டர் கிட்டத்தட்ட ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழி பொழிந்திருக்கிறது. இப்படி நல்ல மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்களில் பொழிந்து வருகிறது. வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் திருப்பத்தூர் மாவட்டத்தில் ஆம்பூரில் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பொழிவும், திருவள்ளூரில் திருத்தணியில் எழுபத்தி நாலு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. திருத்தணி கும்மிடி பூண்டியில் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், பூண்டியில் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ரெட் ஹில்ஸ் நாற்பத்தி நான்கு மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு முப்பது மில்லிமீட்டர், ஊத்துக்கோட்டை இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆர்கேபேட்டை பதினெட்டு மில்லிமீட்டர் என்று வடகடலோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவு பொழிந்து வருகிறது. விழுப்புரத்தில் கூட செஞ்சியில் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை செஞ்சி. அதே போல அனைத்து வட உள் மாவட்ட பகுதிகளிலையும் வடகடலோர மாவட்ட பகுதிகளிலையும் நல்ல மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களிலே இருக்கிறது உறுதியாக. வங்கக்கடலிலே உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி ஒடிசா மற்றும் ஆந்திர பகுதியை கீழடுக்கிலும், ஆந்திர பகுதியில் வங்கக்கடற் பகுதியில் கீழடுக்காகவும், மத்திய ஆந்திர பிரதேசத்தில் இடையடுக்காகவும், வட தமிழ்நாட்டை ஒட்டிய தெற்கு ஆந்திர பிரதேசத்தில் மேலடுக்கையும் ஒரு சாய்ந்த பம்பரம் போல் சுழலும் என்று சொல்லியிருந்தபடியே சாய்ந்த பம்பரம் போல் சுழன்று கொண்டிருக்கிறது.
இது வட உள் மாவட்டங்களிலிருந்து, அதாவது இன்னும் சொல்ல போனால் வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து பாகிஸ்தான் எல்லையோரத்திலிருந்து குளிர்ந்த காற்றை தமிழ்நாடு வரை கடத்தி கொண்டு வருகிறது. அரபிக்கடலிலிருந்து மங்களூரு மற்றும் உடுப்பி வழியாகவும் நீராவி காற்று நுழைய, கேரளா வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக நீராவி காற்று வடகடலோர மாவட்டங்களில் வந்து குவிய குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் ஒன்றிணைந்து மேகமூட்டத்தை அதிகப்படுத்தி மேக உற்பத்தியையும் மழைப்பொழிவையும் கூட்டப் போகிறது. இதுல நேற்றைக்கு பெய்த மழைப்பொழிவை காட்டிலும் இன்றைக்கு மேலும் கூடுதல் மழைப்பொழிவு காத்திருக்கிறது. இன்றைக்கு டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ராமநாதபுரத்திலிருந்து திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்தாலும் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற அதே வேளையில நீடித்து நின்ற மழை, அதாவது பிற மாவட்டங்கள்ல கூட மேற்கு தொடர்ச்சி மலையில விட்டு விட்டு சாரல் விட்டு விட்டு மழை இருந்தாலும் காற்று குவிதல் அதிகமாக நடைபெறக்கூடிய மாவட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா அது திருவள்ளூரும் சென்னையும் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் போன்ற மாவட்டங்களாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்டா மாவட்டங்களில் இருந்தே மழைதான் இன்றைக்கு. டெல்டா மாவட்டங்களோட திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் ஆகிய மாவட்டங்களின் வடக்கு பகுதிக்கு உறுதியாக தெரிகிறது. காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், புதுச்சேரி மற்றும் அதனைத் தொடர்ந்து இன்று இரவு அப்படியே கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவு நள்ளிரவுக்குள் கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு மழைப்பொழிவு கூட இன்றைக்கு மழைப்பொழிவு கூட நள்ளிரவுக்கு பின் அதிகாலைக்குள் நிறைவடைந்து விடும். ஆனால் பொழுது விடுவதற்குள் நிறைவடைந்து விடும் வடகடலோரத்தில். ஆனால் நாளை சனிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி மழைப்பொழிவு டெல்டா மாவட்டங்களின் வடக்கு பகுதி தொடங்கி திருவள்ளூர் மாவட்டம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிற அதே வேளையில இருபதாம் தேதி காலையும் தொடர வாய்ப்பு இருக்கிறது. இருபதாம் தேதி காலையும் அந்த மழைப்பொழிவு தொடரலாம். பொழுது விடிந்தும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, கண்டிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரிக்கு பொழுது விடிந்தும் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையும் மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது. தொடர்ந்து இருபதாம் தேதி பகலிலே கடும் மேகமூட்டமாகவும் அவ்வப்பொழுது ஆங்காங்கே தூறலை போட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு வடகிழக்கு பருவமழை காலம் போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி வரை விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, ராணிப்பேட்டை போன்ற மாவட்டங்கள் அமையும். கண்டிப்பாக திருவள்ளூரும் சென்னைக்கும் தூறல் போட்டுக்கொண்டே இருக்கலாம் ஞாயிற்றுக்கிழமை. அதே போல திங்கட்கிழமையும் மழை தொடர வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமையும் சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கு திங்கட்கிழமையும், அதாவது ஞாயிற்றுக்கிழமை இரவு தொடங்கும் மழை திங்கட்கிழமை காலைக்கு பிறகு கூட மழை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமை நாள் முழுவதும் மேகமூட்டமாகவும் மழை தூறலும் போட்டுக் கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆக இருபது இருபத்தி ஒன்னு ஞாயிறு திங்கள் இரண்டு நாளும் ஒரு வடகிழக்கு பருவமழை காலம் போல தென்மேற்கு பருவமழை காலம்தான். ஆனா ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை தொடர் மழை பொழிவை, தூறல் மழைப்பொழிவை, மேகமூட்ட வானிலையை, கிளி குளிர்ந்த சீதோஷ நிலையை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று குவிதல் என்பது வடகடலோர மாவட்டங்களில் அமைந்து இருபதாம் தேதி இருபத்தி ஓராம் தேதியும் அதே போல் வானிலையை கொடுக்கலாம். இரவு இருபத்தி ரெண்டாம் தேதி காலைக்கு பிறகு இது விலகிவிடும். அதாவது சரியாக சொல்ல போனால் இன்றும் நாளையும், இன்று மாலை இரவு நள்ளிரவு மழை, நாளை சனிக்கிழமை இரவு அதிகாலை காலை மதியம் வரைக்கும் கூட நீடிக்கலாம். இடைவெளி கொடுத்து மீண்டும் மாலை மழை தொடங்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை மாலை மழை தொடங்கினால் மீண்டும் திங்கட்கிழமை பகலிலும் காலையிலும் மழை இருக்க வாய்ப்பிருக்கு. தூறலாக, சாரலாக, தொடர் மழை பொழிவாக, மேகமூட்டமாக, குளிர்ந்த சீதோஷ நிலையாக இருக்கும். திங்கட்கிழமை இரவும் மழை இருக்கும். செவ்வாய்க்கிழமை காலை தெளிவடைந்துவிடும். ஆக பத்தொன்பது இரவு இரவு இருபது பகல், இருபது இரவு இருபத்தி ஒன்று அதிகாலை வரைக்கும் கண்டிப்பாக இந்த மழைப்பொழிவு இரண்டு நாட்களுக்கு தொடர் மழைப்பொழிவாக, மேகமூட்ட வானிலையாக, ஒரு பருவமழை, வடகிழக்கு பருவமழை காலம் போல தென்மேற்கு பருவமழை காலம் சென்னை மற்றும் திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் அதற்கு வடக்கே வட உள் மாவட்ட பகுதிகள் எல்லாமே நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஒரு பெரிய அளவிலே பாதிக்கும் மழைப்பொழிவாக இல்லாவிட்டாலும் பத்து பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. சென்னைக்கு, திருவள்ளூருக்கும், செங்கல்பட்டிற்கும், காஞ்சிபுரத்திற்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவு கொடுக்கலாம். இருபது சென்டிமீட்டர் கூட ஓரிரு இடங்கள்ல அமையலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருபது சென்டிமீட்டர் கூட அமையலாம் வரக்கூடிய நாட்களிலே என்பதை உறுதிபட தெரிவிக்கிறேன். தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையில மழைப்பொழிவு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டிலும் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும் தொடர்ந்து அடுத்த நிகழ்வின் காரணமாகவும். ஆக குறிப்பாக அதிக மழைப்பொழிவு, நிறைய மழைப்பொழிவு வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்களுக்கு இருக்கிறது என்பதை அறுவடை உள்ளிட்ட பணிகளை வைத்திருப்பவர்களுக்கு முன்னெச்சரிக்கையாக இதை அறிவிக்கிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.